பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
மக்களிடையே வெறுப்பை தூண்டுவதன் மூலம் அரசியல் லாபம் அடைவதில் பாஜக நிபுணத்துவம் பெற்ற கட்சியாக உள்ளது என்று ஜார்க்கண்ட் முதல்வரும் ஜேஎம்எம் கட்சியின் தலைவருமான ஹேமந்த் சோரன் குற்றம் சாட்டியுள்ளார். ஜார்க்கண்டில் நவம்பர் இருபதாம் தேதி இரண்டாம் கட்ட தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் அம்மாநில முதல்வர் ஹேமந்த் சோரன் வெளியிட்டுள்ள பதிவில், நாடு முழுவதும் வெறுப்பு அரசியலை பாஜக தூண்டி வருகிறது. மக்களிடையே வெறுப்பை தூண்டுவதன் மூலம் அரசியல் லாபம் அடைவதில் பாஜக நிபுணத்துவம் பெற்ற கட்சியாக உள்ளது. அதே முயற்சியை தான் இங்கும் பாஜக தலைவர்கள் செய்து வருகின்றனர். ஆனால் ஜார்க்கண்ட் மக்கள் இதுபோன்ற வெறுப்பு பிரச்சாரத்தை ஒருபோதும் ஆதரிக்க மாட்டார்கள். மக்களுக்குள் வெறுப்பு உணர்வுகளை தூண்டிவிட்டு அதன் மூலம் அரசியல் லாபம் அடைவதே பாஜகவினரின் நோக்கம். இந்த முறையில் பிரச்சாரம் செய்வது எளிதானது. ஆனால் ஜார்க்கண்ட் கலாச்சாரம் இதுபோன்ற வெறுப்பு பிரச்சாரத்தை அனுமதிக்காது என்றும் இதுபோன்ற தேர்தல் பிரச்சாரங்களை எப்போதும் முன்னெடுக்க மாட்டேன் என்றும் சோரன் கூறினார். சமூக வலைதள பிரச்சாரத்துக்காக மட்டும் பாஜக பல கோடி ரூபாய் செலவழித்து உள்ளது. மேலும் வாட்ஸ்அப் செயலில் சுமார் தொன்னூற்றைந்தாயிரம் வாட்ஸ்அப் குரூப்களை உருவாக்கி அதில் தனக்கு எதிராக பொய்யான செய்திகளை பாஜகவினர் பரப்பி வருவதாக ஹேமந்த் சோரன் கூறினார்.